சேலம் கன்னங்குறிச்சி கொண்டப்ப நாயக்கன்பட்டி ஸ்ரீ சௌகியா வாராஹி அம்மன் ஆலயத்தில் மாசி மாத தேய்பிறை பஞ்சமி பூஜை. சேலம் கன்னங்குறிச்சி கொண்டப்ப நாயக்கன்பட்டி ஸ்ரீ சௌகியா வாராஹி அம்மன் ஆலயத்தில் மாசி மாத தேய்பிறை பஞ்சமி பூஜை. இதனை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் விநாயகர் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி அளிக்க மூலவர் ஸ்ரீ சௌகிய வாராகி அம்மனுக்கு வெண்பட்டு சேலை கட்டி பலவித நகை ஆபரணங்கள் நறுமண மலர் மாலைகள் சூட்டி தாமரை பீடத்தின் மீது அமர்ந்தருளும் சரஸ்வதி தேவியாக கையில் வீணையுடன் அழகாக காட்சியளிக்க உற்சவர் அம்மனையும் சிறப்பாக அலங்காரம் செய்திருந்தனர். ஆலய வளாகத்தில் கும்ப கலசம் வைத்து அலங்கரித்து பல்வேறு மூலிகை பொருட்களை அலங்கரித்து இருந்தனர்.
க்ளீம் சௌ சௌக்கிய பீமாயே பட் ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌ சௌக்கிய அஸ்வருடாய பட் ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌ சௌக்கிய உத்தராயை பட். ஓம் ஐம் க்ளீம் சௌ சௌக்கிய அசுரரை வென்றவளே பட் ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌ சௌக்கிய அன்பருக்கு எளியவளே பட் ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌ சௌக்கிய அறமலர்க்கும்
மோகினி நமக, சம்பே சம்பினி நமக, சர்வதுஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வேஷாம் சர்வபாஷித்த முகவரி
சம்பனம் குரு
சீக்கிரம் ஐம் க்ளௌம் தக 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 தக
குண்டத்தில் அக்னி வார்த்து பல்வேறு வகையான மூலிகை பொருட்கள் பக்தர்கள் தங்கள் கைகளால் குண்டத்தில் சமர்ப்பித்தனர்.
க்ளீம் சௌ வராகி அம்மனே வசிய வசிய. ஓம் ஐம் க்ளீம் சௌ வராகி அம்மனே வசிய வசிய அம்மனே வசிய வசிய. ஓம் ஐம் க்ளீம் சௌ வராகி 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 அம்மனே வசிய வசிய. சௌ வராகி அம்மனே வசிய வசிய. ஓம் ஐம் க்ளீம் சௌ வராகி அம்மனே வசிய வசிய. ஓம் ஐம் க்ளீம் சௌ வராகி அம்மனே வசிய வசிய. வராகி அம்மனே வசிய வசிய. ஓம் ஐம் க்ளீம் சௌ வராகி அம்மனே வசிய வசிய. ஓம் ஐம் க்ளீம் சௌ வராகி அம்மனே வசிய வசிய.
பின்னர் கலசத்துக்கு தீப ஆரத்தி காண்பிக்கப்பட்டு கலசத்தில் உள்ள புனித நீர் தெளிக்கப்பட்டது. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை பஞ்சமி அன்று சிறப்பு ஹோம பூஜைகள் நடைபெறும். இந்த மாதம் 53 மகா வேள்வி முன்னிட்டு குழந்தைகள் பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்று நல்ல மதிப்பெண் பெற வேண்டி அம்மனுக்கு சரஸ்வதி தேவி அலங்காரம் செய்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஸ்ரீ சௌகியா வராகி அம்மன் திருப்பீட நிர்வாகி சதீஷ் குருஜி சிறப்பாக செய்திருந்தார்.